வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி முன்னேற முடியாமல் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு சற்று தெற்கே முன்னேறி செல்லும் பொழுது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி, சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி வருகிற மார்ச் ஒன்பதாம் தேதி முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேலும் முன்னேறி வந்து மார்ச் பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரி கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக மார்ச் பத்தாம் தேதி இரவு முதல் தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மார்ச் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர்பனி இருந்தாலும் பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று ஓரிரு இடங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை முப்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் நாளை மார்ச் எட்டாம் தேதியும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மார்ச் ஒன்பதாம் தேதியிலிருந்து படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் தேதி ஒரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் பத்தாம் தேதி மேலும் ஒரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகள் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் குறைந்திருந்தாலும் மீண்டும் படிப்படியாக வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு வருகிற நாட்களில் மார்ச் பத்தாம் தேதி முதல் பனிப்பொழிவு குறைந்திருந்தாலும் மீண்டும் மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் பனிப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மழை என்பது இன்று மார்ச் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் இரு காற்று இணைவின் காரணமாக லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் மட்டுமே. தமிழகத்தை பொறுத்தவரை வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் மழை என்பது இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பத்தாம் தேதி இரவு நேரங்களில் முதலில் டெல்டா மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரு நள்ளிரவு நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதியிலும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில இடங்களில் மார்ச் பத்தாம் தேதி. மார்ச் பதினொன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு உள் மாவட்டங்களுக்கும் படிப்படியாக மழை அதிகரித்து மார்ச் பதினொன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான மழை என்பது தென் மாவட்டங்களுக்கு கனமழை ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பதினாறு பதினேழு சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் பெரும்பாலான இடங்களில் எட்டு சென்டிமீட்டர் முதல் பத்து சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் பதினஞ்சு பதினாறு சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மேலும் ராமநாதபுரம், தேனி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், திண்டுக்கல், நீலகிரி, திருப்பூர், கரூர், நாமக்கல், மேலும் திருச்சி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலான பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வருகிற மார்ச் பதினொன்றாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் வட மாவட்டங்களை பொறுத்தவரை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா கர்நாடகாவுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினொன்றாம் தேதி தெற்கே முன்னேறி வர வர மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை விட அதற்கு தெற்கே மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. அதைவிட தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மிக கனமழை ஓரிரு இடங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை விட்டு விட்டு மழை தொடர்ந்து விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினொன்றாம் தேதி. மார்ச் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே வ டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் மழை தொடர வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி. மார்ச் பதிமூன்றாம் தேதியும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு வேகமாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பதினொன்றாம் தேதி மட்டுமே தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களும், மார்ச் பதிமூன்றாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளாவுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மார்ச் பதினாலாம் தேதியிலிருந்து மீண்டும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. படிப்படியாக வெயில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினைந்து பதினாறு தேதிகள் வெயில் அதிகரித்தாலும் மேலும் ஒரு காற்று சுழற்சி மார்ச் பதிமூன்றாம் தேதி சுமத்ரா தீவுக்கு வந்து நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு தொடர்ந்து ஒரே இடத்தில் நிலை கொண்டு மார்ச் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதியில் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினேழாம் தேதியிலிருந்து அடுத்த மழைப்பொழிவு மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதி வரை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை, ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழை கொடுக்கும் அளவுக்கு அந்த நிகழ்வு தீவிரமடைய வாய்ப்பில்லை. நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மழை கொடுத்து நிகழ்வு மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று மார்ச் ஏழாம் தேதியும் மார்ச் எட்டாம் தேதியும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. இரு காற்றின் இணைவின் காரணமாக இன்று மார்ச் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகள் மூன்று நாட்கள் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் ஒன்பது, பத்து தேதிகளில் ஓரிரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை மார்ச் பத்தாம் தேதி இரவு முதல் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமுத்ரா அருகே நிலவும் காற்றுச் சுழற்சி மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பத்தாம் தேதி இரவு முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினொன்றாம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைத்தாலும் டெல்டா மாவட்டங்கள் மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை பெரும்பாலான இடங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழையாகும். மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கனமழை, பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை, மிதமான மழையும் கிடைக்க வாய்ப்பது. தென் மாவட்டங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் கனமழையாகும், ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்பது. மார்ச் பதினொன்றாம் தேதி, மார்ச் பன்னிரெண்டாம் தேதியும் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதிமூன்றாம் தேதி மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் மார்ச் பதினான்காம் தேதி முதல் தமிழகத்தில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. வெயிலும் படிப்படியாக சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் இருந்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா அருகே மார்ச் பதிமூன்றாம் தேதியே வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வந்து மார்ச் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலை நோக்கி பயணித்து அரபிக்கடலை சென்றடையும் என்பதால் தமிழகத்தில் மார்ச் பதினேழாம் தேதி முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே. வட மாவட்டங்களை பொறுத்தவரை தொடர்ந்து இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயிலும் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு, அதாவது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயிலும் சற்று குறைந்து காணப்படும் மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் குறைந்து காணப்படுகிறது. மேலும் வருகிற நாட்களில் மார்ச் பத்தாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பத்தாம் தேதி வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் மார்ச் பதினொன்றாம் தேதி தமிழகத்தில் தரைக்காற்றும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மழை பெய்யும் பொழுது காற்றோடு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி மன்னிக்கணும் மார்ச் பத்தாம் தேதி சற்று அதிகரித்தால் மார்ச் பதினொன்றாம் தேதி கூடுதலான காற்றாக இருக்க வாய்ப்புள்ளது. அச்சு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி. மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலிலும் குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக மீண்டும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு வேகமாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இரு நாட்கள் மட்டுமே காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மார்ச் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். அதிலும் உச்சபட்ச காற்று என்பது மார்ச் பதினொன்றாம் தேதி தான் உச்சபட்ச காற்றாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு பெரிய காற்று கொடுக்க வாய்ப்பில்லை. அந்த நிகழ்வு நிகழ்வு மெலிந்த சுழற்சியாக இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் பெரிய அளவில் அதிகரிக்க வாய்ப்பில்லை. காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.